அன்பான யூடியூப் நேயர்களுக்கு இனிய வணக்கம் கூறி தங்களை மீண்டும் சந்திக்க வருவது பூர்ணிமா. அன்று விரியன் பாம்பு விஷத்தை ஒரு சுண்ணாம்பு நீரால் போக்கி அந்த விரியன் பாம்பு கடிபட்ட நபரை காப்பாற்றிய நமது குருநாதரின் அந்த வைத்திய திறம் பற்றி யூடியூப்பில் பார்த்தோம். இன்று பல பிரபலங்களுக்கு மத்தியில் மிகவும் பிரபலமானவர் நமது குருஜி அவர்கள். ஆனால் தான் பிரபலமான ஒரு செயலை அவர் யாருக்கும் வெளிக்காட்டியதும் இல்லை, பிரபலமானவர்களை சந்தித்ததும் அவர் இல்லை. இதை பற்றி தங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் மூலம் கூறலாம் என்று இருக்கிறேன். சாமியை தேடி எத்தனையோ பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், இன்னும் முக்கிய பேச்சாளர், அதாவது பிரபலமான பேச்சாளர்கள், நீதிபதிகள், வக்கீல்கள், பிரபல டாக்டர்கள், அனைத்து நபர்களும் சாமி இருக்கும் பொழுது, சாமி ஜீவனோடு நடமாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவரை காண வந்து ஆசி பெற்று சென்றிருக்கிறார்கள். சாமிகள் ஜீவ சமாதியான பிறகு அவருடைய அந்த சமாதி பீட, கணக்கன்பட்டி சமாதி பீடத்திற்கு வந்து வணங்கி அவர்களுடைய கோரிக்கையை வேண்டுதலை வைத்து அது நிறைவேறுவது கண்டு ஆனந்தப்பட்டு, நிறைவேறியது கண்டு ஆனந்தப்பட்டு மீண்டும் மீண்டும் வந்து செல்கிறார்கள். அப்படி வந்த பிரபலங்களில் ஒரு சில பிரபலங்களை பற்றி மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். என்று மார்க்கண்டேயன் என்று சொல்லக்கூடிய நமது தமிழ் திரைப்பட நடிகர், அதாவது இளமை தவறாதவர், ஒழுக்கம் தவறாதவர், எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாதவர், எப்பொழுதும் அந்த 16 வயது மார்க்கண்டேயன் போல் இருப்பவர். அவரைத்தான் தமிழ் சினிமாவில் என்று மார்க்கண்டேயன் என்று குறிப்பிடுவார்கள். அவர் பிரபல ஓவியரும் கூட. இப்பொழுது நான் யாரை சொல்கிறேன் என்று தங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆம், நடிகர் திரு சிவகுமார் அவர்களை பற்றித்தான். அந்த சிவகுமார் அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பிரபல நடிகர் நமது சுவாமிகளை சந்தித்திருக்கிறார். அவரது வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகள் சாமிகள் சந்தித்தத பிறகு நடந்திருக்கிறது. அவரது வாழ்க்கை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை சீரமைக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து தற்பொழுதும் சாமியை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார். சாமி சமாதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். யார் என்பது தங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். சிவகுமார் அவர்களின் மூத்த மகன் நடிகர் சூர்யா அவர்கள். அந்த சூர்யா அவர்கள் கடந்த ஒரு வாரம் முன்பு கூட நமது கணக்கன்பட்டி பழனி மூட்டை சுவாமி அவர்களின் திருச்சமாதி பீடத்திற்கு வந்திருந்தார்கள். நமது பீடத்தின் அந்த திருச்சமாதி பீடத்தின் ட்ரஸ்ட் செக்ரட்டரி தலைவர் என்று சொல்லக்கூடியவர் திரு மோகன் அவர்கள் அவரை வரவேற்று பின்பு அவரை சமாதிக்கு கூட்டிச் சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்து தீப தூபங்கள் காட்டி அவரும் சுவாமி சமாதி அருகே அமர்ந்து தியானம் செய்து பின்பு மற்றவர்களோடு அளவலாவி விட்டு சென்றிருக்கிறார். இது நமது ஃபேஸ்புக்கிலும் வந்திருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த நடிகர் சூர்யா அவர்கள் தனது வாழ்க்கையின் முக்கிய காலகட்டத்தை இருக்கும் பொழுது சாமிகளை நாடி வந்திருக்கிறார். அப்பொழுது நானும் உடன் இருந்திருக்கிறேன். அவரது முக்கியமான அந்த வாழ்க்கை காலகட்டம் ஒரு குழப்பமான காலகட்டம். சுவாமி அவர்களால் குழப்பம் நீக்கப்பட்டு நல்வாழ்வானது அமையப்பட்டது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் எத்தனையோ பிரபலங்கள், அதாவது பிரபலங்களை சொல்லிக்கொண்டே போவதென்றால் எத்தனையோ பேரை சொல்லிக்கொள்ளலாம். யோகி பாபு வந்திருக்கிறார். மற்றும் நமது சுவாமிகளின் ஜீவ சமாதி நாடி அரசியல் பிரபலங்கள் வந்திருக்கிறார்கள். மிக முக்கியமான அரசியல் பிரபலங்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஜனாதிபதியாக இருந்து நம்மையெல்லாம் கவர்ந்த அப்துல் கலாம் வந்திருக்கிறார். நமது நீதிபதி பதவியை வைக்கின்ற, அதாவது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவியை வைக்கின்றவர்கள், ஹைகோர்ட் நீதிபதி பதவி வைக்கின்றவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இன்னும் அரசியல் பிரபலங்கள் பல பேர் வந்திருக்கிறார்கள். அதாவது திமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள், காங்கிரஸ் அமைச்சர்கள் என்று எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்கள். பாரதத்தைச் சேர்ந்த உள்துறை அமைச்சர், முன்னாள் உள்துறை அமைச்சரும் வந்திருக்கிறார். இப்போ இவ்வாறு சாமியை தேடி வந்த அரசியல்வாதிகளும் நிறைய. அதேபோல் சாமி அவர்களை தேடி வந்த டாக்டர்கள், இருதயவியல் வல்லுநர்கள், இன்று எத்தனையோ எத்தனையோ பேர், நுரையீரல் மற்றும் புற்றுநோய் துறையியல் வல்லுநர்கள், இன்னும் சொல்லப்போனால் சுவாமியை நாடி எங்களது உடல்நலம் சரியில்லை என்று சொல்லிய டாக்டர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதை ஏன் தங்களுக்கு சொல்கிறேன் என்றால், சாமி அவர்கள் பிரபலங்கள் வருவதால் பிரபலமாகவில்லை. சாமியை பிரபலமாக்க பிரபலங்கள் வருவதில்லை. சாமி பிரபலங்களை சந்திப்பதை பற்றி பெருமைப்படுவது இல்லை. ஏனென்றால் பிரபலங்கள் சாமியிடம் வந்த பிறகே மிகவும் பிரபலமானார்கள். ஆனால் சாமி யாருக்காகவும் எதற்காகவும் அடிபணிந்ததும் இல்லை, தனது சூழலை மாற்றிக்கொண்டதும் இல்லை. உண்மையாக சத்தியமாக வணங்கும் தனது பக்தர்களை அவர் நியாயமான முறையில், சத்தியமான முறையில், தர்மமான முறையில் காப்பாற்றி வந்திருக்கிறார். அதுவே இன்றும் ஜீவசமாதிக்கு பிறகும் நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமி அவர்கள் 1999இல் ஒரு முறை என்னிடம் இடும்பன்மலையில் கூறிய வாசகம் நிறைவுக்கு வருகிறது. டே, முருகனை தேடி நம்ம போகிறது வழக்கம், முருகன் நம்மளை தேடி வர்றது வழக்கத்துக்கு மாறானது. ஆண்டிப்பையை நம்மளை தேடி வர்றானா, இப்போ நம்மள்ட்ட எவ்வளவு விஷயம் இருந்தால் ஆண்டிப்பையை தேடி வருவான்? அது மாதிரி தாப்பா பிரபலங்களை தேடி நம்ம போகிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த பிரபலங்கள் நம்மளை தேடி வர்றான் பாரு, அது பெரிய விஷயம். ஆனால் அதுக்காண்டி நம்ம பெருமைப்பட்டுக்க கூடாது சாமி. ஏன்னா அவனுக்கு ஒரு கஷ்டம், அவன் பிரபலமாக இருந்தாலும் அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு எல்லா கஷ்டமும் இருக்கு இல்லையா? அவன் கஷ்டத்தை போக்க வர்றான். அது நியாயமானதாக இருந்தால் போக்கி கொடுப்போம், நியாயமில்லாதா இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும் சாமி? அவன் அவன் கர்மா. ஒரு மனிதனுடைய எல்லா விதமான தொந்தார்த்தங்களையும் நாம் வாங்கி வைத்து கொள்ள முடியாது. அதே சமயத்தில் ஒரு மனிதனுடைய இயலாமை சூழ்நிலையில் சில பிரச்சனைகளை நாம் நம்மகத்தே வைத்துக்கொண்டு அவருக்கு நன்மையை செய்து அதன் மூலமாக சமூகத்திற்கு அவர் நன்மை செய்ய அவரை முடுக்கிவிட வேண்டும். இதுவே எனது மிகச்சிறந்த கோட்பாடுன்னு சாமி சொல்லியிருக்கார். அவர் சொன்ன சமயம் அந்த 1999இல் ஒரு முக்கிய பிரபலம், அதாவது அவர் அனைத்து இந்திய அண்ணா திமுக கட்சியைச் சேர்ந்தவர். அந்த முக்கிய பிரபலம் சாமியை தேடி இடும்பமலைக்கு வந்தார். அப்போ அவர் தமிழக அமைச்சராக இருந்தவர். சாமி, எப்பா நீ வந்து அமைச்சராக இருக்கவன், நீ என்னைய தேடி வந்திருக்க, இந்த ஆண்டிப்பேட்டை என்ன இருக்க போகுது? மேலே இருக்க ஆண்டிப்பேட்டையும் ஒன்றும் இல்லை, இருக்கிறதப்பெல்லாம் சுரண்டிட்டிய, கீழே இருக்க ஆண்டிப்பேட்டை இந்த ஆண்டிப்பேட்டையும் ஒன்றும் இல்லை, இடும்பமலையில் இருக்க ஆண்டிப்பேட்டையும் என்னைய தேடி ஏன் வந்தங்கும் போது அவர் சில பிரச்சனைகளை சொல்லி, எனக்கு அரசியலில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உடம்புல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் வந்து அரசியலில் லஞ்சம் வாங்காத அரசியல்வாதி சாமி, என்னைய பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் தொடர்ந்து அரசியலில் இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்கிற முடிவை நீங்கள் சொல்லணும் சாமி, அதுக்காண்டி தான் வந்தேன்னு சொல்லும்போது, சாமி இல்லைப்பா, உன்னைய மாதிரி சமூகத்துக்கு நல்லது செய்யக்கூடியவன் கொஞ்ச நாள் சமூக தொண்டாற்றணும், அதனால நீ தொடர்ந்து அரசியல் இரு, உடல்நிலையை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு அரசியலில் பிரச்சனை வராத அளவுக்கு அதையும் நான் பார்த்துக்கிறேன், அதனால் நீ தைரியமாக இந்த இடும்பமலையில் இடும்பனை தேடி வந்துட்டீ இல்லையா, அப்போ இடும்பை எப்படி காவடி தூக்கி அந்த முருகனுக்கு பிரார்த்தனை நிறைவேற்றினானோ அதே மாதிரி உன் பிரச்சனைகளை நான் தூக்கிக்கிறேன் என் அழுக்கு மூட்டையில், உன்னைய சுதந்திரமாக நடமாட விடுறேன், நீ மக்களுக்கு நல்லது செய்யப்பா அப்படின்னு எனக்கு முன்னாடியே அவர் சொன்னார். இன்றும் அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சுவாமி அவர்கள் பிரபலங்களை நாடி செல்வதல்லாமல் பிரபலங்கள் நாடி வந்தபோது, பிரபலங்களை நாடி அவர் செல்வதில்லை, பிரபலங்களை நாடி, பிரபலங்கள் அவரை நாடி வந்தபோது, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, அவர் செய்யக்கூடியதான தர்மங்கள் தர்மத்தின் பார்ப்பட்டு அவர் சமூகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவராக இருந்தால் அவருக்கும் இவர் நன்மைகளை செய்து அவருடைய கஷ்டங்களையும் போக்கி அவரது துயர் துடைத்திருக்கிறார் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட நமது சர்க்குரு அவர்கள் செய்த அரிய செயல்கள் எத்தனையோ எத்தனை. ஒரு முறை சாது சன்னியாசி, அதாவது சாமியை தேடி சன்னியாசிகள் வருவது, அவர்கள் மிகப்பெரிய சித்தர்களாக இருப்பது, இதையும் நாங்கள் அந்த இடும்பன் மலையிலே கண்டிருக்கிறோம். அது 1997இல் நடந்தது. சுவாமி அவர்கள் அப்பொழுது கிட்டத்தட்ட அது 97இல் நடந்தது. 97இல் நடக்கும்போது எனக்கு 32 வயது. ஒரு முக்கியமான சாது சன்னியாசி சாமியை நாடி வந்தார். மிகவும் பிரபலமான சன்னியாசி. சாமி அவரை பார்த்து, சாமி உனக்கு மடம் இருக்குது சாமி, சீடர்கள் இருக்காங்க, கார் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, நம்ம என்ன சாமி, நம்ம இந்த இடும்பன்மலை பாறைக்கு கீழே படுத்து தூங்குறோம், பாம்பு நம்மளும் ஒன்று சாமி, நம்மளை தேடி வந்திருக்கீங்களே சொல்லும்போது, ஞானமே ஞானகுருவே, தங்களால் எனக்கு நல்லதொரு ஞானம் கிட்ட வேண்டும் என்றே நாடி வந்தேன். என்னிடம் மடமிருந்து என்ன பிரயோஜனம்? மடத்தனம் மிஞ்சியிருக்கிறது. என்னிடம் சீடர்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? சிக்கல்கள் எஞ்சியிருக்கிறது. என்னிடம் ஏராளமான பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? மன நிம்மதி இழந்திருக்கிறேன். அதலால் இதையெல்லாம் வேண்டாம் என்றுதான் அந்த பீடாதிபதி ஆகினேன். பீடாதிபதியான பிறகும் இது தொடர்கிறது. ஆதலால் எனக்கு எதுவும் வேண்டாம், நல்ல ஞானம் வேண்டும், பிறப்பற்ற பேரின்பம் பெற நல்ல ஞானம் பெற வேண்டும் என்று தாங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். நல்ல ஞானத்தை எனக்கு தந்தருள்கள் என்று சுவாமி காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அந்த சுவாமி காலிலே விழுந்து அவர் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியவர்கள் ஒரு 10 லட்சம் பேராவது இருப்பார்கள். அப்போது சாமி இடும்பன் மலையிலே அந்த சுண்ணாம்பு காளவாசல் நீரை எடுத்து அவருக்கு பூசிவிட்டு, பாறையில் படுத்துட்டு போப்பா கொஞ்சம் நேரம், ஞானம் தானாக வரும் அப்படின்னு சொல்றதை என் கண்ணால் பார்த்து காதால் கேட்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். நான், சுப்பையா நாயக்கர், துக்காராம் போன்றோர். ஆக நமது சாமி அவர்கள் எத்தனையோ பிரபலங்களை, சாது சன்னியாசிகளை, அரசியல்வாதிகளை, சினிமாடியரெல்லாம் சந்தித்த பொழுதும் ஒரு பொழுதும் அவர் பெருமைப்பட்டதும் இல்லை. பிரபலங்களுக்கு இந்த இடம் என்று சொல்லியதும் இல்லை. பிரபலங்கள் வரக்கூடாது என்று கட்டளையிட்டதும் இல்லை. பிரபலங்களும் மனிதர்கள் தானே, அவர்களது பிரச்சனைகளை பார்ப்போம் என்றுதான் நன்மை செய்திருக்கிறார் நமது குருநாதர் அவர்கள் என்பதனை சொல்லி, சாமியை பார்க்க இவ்வளோ பெரிய பிரபலம் வந்திருக்கிறாரா, சாமி சமாதிக்கு இவ்வளோ பெரிய பிரபலங்கள் வந்திருக்கிறார்களா, சினிமா நடிகர் வந்திருக்கிறாரா, அரசியல்வாதி வந்திருக்கிறாரா, முதலமைச்சர் வந்திருக்கிறாரா, அமைச்சர் வந்திருக்கிறாரா, பிரதமர் மந்திரி வந்திருக்கிறாரா என்றெல்லாம், ஜனாதிபதி வந்திருக்கிறாரா என்றெல்லாம் கேட்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவர்களையெல்லாம் சாமி நாடி வரும் அளவுக்கு சுவாமி நம்மை தயார் செய்து வைத்திருக்கிறார். சாமி அவ்வளவு பெரிய ஞானம் பெற்றாள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு ஞானத்தின் வடிவான குருவை வணங்கி, ஞானமே இந்த மனிதனாக நமாடிக்கொண்டிருக்கிறது இடும்பன் மலையிலே என்று நாம் நினைத்து, ஞானமே தனக்கன்பட்டியின் கண்மணியாக வந்திருக்கிறது என்று நினைத்து, ஞானமே இந்த பூமியில் மனிதனாக பிறந்திருக்கிறது என்று நினைத்து நாமும் ஞானம் பெற சாமியை நாடி பயன்பெறுவோம். சுவாமி குருநாதர் மூட்டை சுவாமி வாழ்க, குருபதம் போற்றி வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.